vishal சினிமா துறையில் ஏகப்பட்ட பிரச்சனையை சந்தித்துக் கொண்டுதான் வருகிறார். சினிமாவில் காலடி வைத்ததில் இருந்து தொடர் சர்ச்சையிலும் சிக்கலிலும் சிக்கிக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு விஷாலின் மதகஜராஜா திரைப்படம் வெளியாவதற்கு தயாரான படம் காலம் கடந்து எப்படியோ ஒரு வழியாக இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாக தயாராகியுள்ளது. இந்த நிலையில்தான் பிரபல திரை விமர்சகர் BlueSattaimaran விஷாலை சீண்டியுள்ளார். vishal, வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி மற்றும் சந்தானம் நடிப்பில் விஜய் ஆண்டனி இசையிலும் உருவான மதகஜராஜா திரைப்படத்தை இயக்குனர் sundarc இயக்கியிருந்தார். ஜெமினி புரொடக்ஷன் தயாரித்தது. படம் இரண்டாயிரத்து பதிமூன்றில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட போது சில பண பிரச்சனையால் படம் வெளியாகவில்லை. இந்த படம் அப்படியே கிடப்பில் கிடக்க sundarcயும் விஷாலும் பல படங்களில் நடித்து இயக்கியும் உள்ளனர். அந்த படமும் வெளியாகியுள்ளது. ஆனால் மதகஜராஜா படம் வெளியாகாததற்கு பல காரணங்கள் பேசப்பட்டது. sundarcயிடம் அரண்மனை பட வெளியீட்டின் போது மதகஜராஜா படம் குறித்த கேள்விக்கு பதிலளித்து விளக்கம் கொடுத்திருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றுல பண்ணின திரைப்படம் மதகஜராஜா. இந்த திரைப்படம் இப்போ வெளிவந்தாலும் நல்ல என்டர்டெயின்மெண்ட் ஆக இருக்கும். நானும் விஷாலும் அந்த படத்தை காசு கொடுத்து வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டோம். ஆனா அந்த தயாரிப்பாளர் கடன் பிரச்சனைகளால இந்த படத்தை நிறுத்தி வச்சிருக்கார். டி நகர்ல அவரோட ஆபீஸ் இருக்கு, நான் முகவரியை தரேன், நீங்களே போய் அவர்கிட்ட கேளுங்க என கூறி விளக்கம் அளித்தார். ஒவ்வொரு ஆண்டு பொங்கலுக்கும் இந்த படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒரு வழியாக இந்த ஆண்டு பொங்கலுக்கு அது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் விஷாலுக்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லை என்பதை பலரும் கஷ்டப்பட்டு வரும் நிலையில் திரை விமர்சகர் BlueSattaimaran இணையத்தில் மதகஜராஜா படத்தின் போஸ்டரை பகிர்ந்துள்ளார். அதில் மதகஜராஜா திரைப்படத்தில் நடித்த நடிகர்களான மனோபாலா, மணிவண்ணன், மயில்சாமி, சிட்டிபாபு, சீனு மோகன் ஆகியோர் தற்போது உயிருடன் இல்லை. இந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனமான ஜெமினி பிலிம் சர்க்கியூட் நிறுவனமும் இந்த படத்திற்கு பிறகு வேறு எந்த படமும் தயாரிக்கவில்லை. அதே போல நடிகையாக நடித்த வரலட்சுமிக்கு கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்றது. ஆனால் படத்தில் நடித்த நடிகர் விஷாலுக்கு மட்டும் திருமணம் நடைபெறவில்லை என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இது நக்கல் செய்யும் வேலையாக இருப்பதாக vishal ரசிகர்கள் இணையத்தில் கடுமையாக தாக்கி வருகின்றனர். இந்த படம் தற்போது ரிலீஸுக்கு தயாராகி வரும் நிலையில் கடைசி நேரத்தில் வெளியாகாமல் செல்லுமோ என்ற கவலையிலும் ரசிகர்கள் இருக்கின்றனர். முன்னதாக vishal படம் வெளியிடக்கூடாது என நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று சென்று கொண்டிருக்கிறது. லைகா நிறுவனத்திடம் பெற்ற பணத்தின் தொடர்பாக வழக்கு நிலுவையில் இருப்பதால் இயக்குனர் sundarc மதகஜராஜாவுக்கு சிக்கல் வருமா என்ற கவலையில் இருக்கிறாரா? நீங்கள் இந்த படத்திற்கு ஆவலுடன் இருக்கிறீர்களா என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.